ஓரிரு நிமிடத்தில் முடித்து உரையை நிறைவு செய்கிறேன்.
இப்பொழுது அன்னார் அவர்களுக்கு வெங்கடேஷ் அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
டாக்டர் கலைஞர் தமிழ், தமிழர், தமிழகம் காப்பதில் புலி குணம் கொண்டவர். தலைவர் நம்மிடையே விடை பெற்ற போது நெஞ்சங்களெல்லாம் மீளா துயரில் இருந்தது. அப்போது நமது நகரத் தலைவர் தனபால் சாரிடம் சென்று தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர் இந்த மூவரின் பிறந்த நாள் சேந்தமங்கலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற வேண்டும் என்று 5-6 ஆண்டுகளுக்கு முன்பு பேசினோம். காலங்கள் சென்று விட்டன. இந்த நிலையில் நான் பெருமாள் கோயில் தெய்வத்தை வழிபட்டு வெளியே வந்தேன். தம்பி வெங்கடேஷ் என்னிடம் ஓடி வந்து, அண்ணா ஒரு நிமிடம் என்றார். வாங்க வெங்கடேஷ் என்றேன். அண்ணா, காமராஜர் பிறந்த நாள் எந்த நாள் அப்படின்னு சொன்னார். இன்னும் ஒரு வாரம் இருக்கு தம்பி அப்படின்னு. அண்ணா, என்னிடம் நிதி வாங்குங்கள் என்றார். சரி தம்பி, ரொம்ப சந்தோஷம் என்று சொன்னேன். அண்ணா, நான் ஒரு இயக்கம் நடத்துகிறேன். என்ன இயக்கம்?
ஏய், அவனோட அப்பாடா அது கம்முட்றா. 2x வேணாம்.
சமூக நீதி மக்கள் இயக்கம் என்று சொன்னார்.
2x வேணாம், இருந்தால் ரொம்ப உடையுது ஃபோன்.
என்னுடைய அறிவுகள் வெடித்தது போல் இருந்தது. தம்பி கல்லூரியில் படித்திருக்கிறாரா என்று தெரியவில்லை, ஆனால் அவர் சிந்தனை உலகம் தழுவிய அளவிற்கு இருந்திருக்கிறது. வெங்கடேஷை நம்ம சாதாரணமாக எண்ணக்கூடாது. பல நாள் சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவருக்கு மட்டும்தான் இந்த வார்த்தைகள் பிறக்கும். சரி வெங்கடேஷ், நல்ல நோக்கம், நிச்சயமாக செய்யலாம். முப்பெரு விழான்றார். யார் யாருக்கு? தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர். அடுத்தது நான் அதிர்ச்சிக்கு உள்ளானேன். என்ன தம்பி அடுத்தடுத்து இவ்வளோ சிந்தனை வச்சிருக்கேன்? ஆமாங்கண்ணா, நான் யூடியூப் நடத்துகிறேன், சமூக நீதி மக்கள் இயக்கம்னு யூடியூப் நடத்துகிறேன். எத்தனை வருடமான? 5-6 வருடமானு சொன்னார். உடனே நம்ம வினோத் நெட் சென்டருக்கு சென்றேன். அப்போ வினோத் தம்பி பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போ இவருடைய சேனல் வந்தது. ஆக நமது வெங்கடேஷ் இந்த சேந்தமல் கிடைத்த அரிய சொத்தாக நான் கருதுகிறேன். நாமெல்லாம் ஒத்துழைப்போம். பேசிக்கொண்டே இருக்கிற நேரத்தில் மின்னல் போல நம்ம மோகன்ஜி எம்ஐஎம்பியில் பறந்து கொண்டு வந்தார். ஆனால் நம்ம மோகன் கடவுளாக பார்த்து அனுப்பியிருக்கிறார் என்று மோகன் வாருங்கள் என்று கலந்து பேசினான். மோகன் சந்தோஷமாக இதை நான் பெருமையாக கொள்கிறேன் என்றார். ஒன்று பாருங்கள், இயற்கையாக தந்தை பெரியார் சொல்லிய கருத்துக்கள் காங்கிரஸிலிருந்து செயல்பட்டது பெருந்தலைவர் காமராஜர். எல்லோரும் படிக்க வைத்த மா மேதை அந்த ஊரை சேர்ந்த நமது வெங்கடேஷ். படித்த மேதை பேரறிஞர் அண்ணா, அண்ணா நகரை சேர்ந்த கே மோகன்ஜி. இருவரும் இணைந்து நம்ம நகர தலைவரை போய் பாருங்கள் என்று நகர தலைவர் பார்த்தார். அவர் தந்தை பெரியார் அரவணைப்பதை போல அரவணைத்து நமது ஒன்றிய சேர்மன் அண்ணன் அவர்களிடம் சென்றார். அண்ணனோ பேசுவதில் ஹரிச்சந்திரன், கொடுப்பதில் கர்ணன். இந்த விழா நடப்பதற்கு முக்கிய காரணம் நமது நகரமும் நமது அட்மா குழு தலைவரும் தான் காரணம். தம்பி, விழா என்ன நோக்கத்திற்காக நடத்துகிறீங்கன்னு கேட்டேன். சுயநலம் பார்த்துறாதப்பா, நம்ம ஊர் நல்ல ஊர், நல்லவங்க நிறைய இருக்கிறாங்க, நல்லது எதை செஞ்சாலும் சரி அவ்வளவு ஆக்கமும் ஊக்கமும் தருகிற அந்த சேந்தமங்கலம். சுயநலம் பாராத தம்பி. அண்ணா சத்தியமே இல்லைண்ணா. சரி, என்ன உன்னுடைய படித்த பிள்ளைங்களுக்கு நோட்டு புத்தகம் அப்படி அவர் சொல்லல. அண்ணா நல்லா படித்த பிள்ளைங்களை தேர்ந்தெடுத்து அவங்கள அடையாளம் காட்ட வேணும் அண்ணா, அடையாளம் கேட்டு அடையாளம் காட்ட வேண்டும் என்று சொன்னேன். இதுதான் தம்பி தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் டாக்டர் கலைஞரும் கோபம் கொள்வதில்லை. உண்மையை எவரும் இருட்டடிப்பு செய்தால் நாகப்பாம்பு மாதிரி சீறுவார்கள். இந்த மூன்று தலைவருக்கே இந்த குணம் உண்டு. தம்பி உண்மையை அடையாளம் காட்ட வேண்டும் என்று சொன்னார். என்ன தம்பி, அடுத்தடுத்து சிந்தனை நல்லா இருக்கு. உடனே நமது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வரை சென்று அணுகினோம். முதல்வர் நமது உடற்கல்வி இயக்குனர் நம்ம பகுதியைச் சேர்ந்த உங்களுடைய arts student and science student, உங்களுடைய பீடி தமிழ்நாடு அளவில் வெல் ஸ்காலர், நல்ல எஜுகேட்டட், ரவி சார் சாதாரணமாக எண்ணிப்படாதீங்க. முதல்வர் ரவியிடம் அழைத்து அனைத்து ஹச்ஓடியும் அழைத்து ஏறத்தாழ 1000 பேர் படிக்கக்கூடிய உமது கல்லூரியில் டாப்பர்ஸ் 24 பேர் கொடுத்திருக்கிறார். இந்த 24 பேரும் இன்று விருது பெற வந்திருக்கிறீங்க. அடுத்த ஆண்டு விருது வழங்கும் அரசு அதிகாரிகளாக வர வேண்டும். ஏனென்றால் டாப்பர்ஸ் என்பது ஆண்டவன் கொடுத்த கிஃப்ட். அடுத்து அடுத்து அரியர்ஸ் எதுவும் இல்லாமல் பாஸ் ஆகி வந்திருக்கிறீங்க. நீங்க நினைத்தால் விரும்பிய துறையில் அந்த அரசு பதவியில் அமரலாம், உட்காரலாம். உங்களுடைய பேனா முனைக்கு, கலைஞரின் பேனா முனை உள்ள வலிமையை போல அந்த பேனா முனை இந்த அரசு பணிகள் காத்திருக்குது. நீங்க எந்த உதவி வேணுமானாலும் நமது ஒன்றிய சேர்மன் ஓடி ஓடி பம்பரமாக ஆர்வமாக உழைக்க தயாராக இருக்கிறாங்க. இது நடைமுறை. Dear student, the honest character and conduct is always majestic and victory. It makes reflection of the world peace in the residency. நீங்க படித்து மேன்மையை வருகிற பொழுது தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் டாக்டர் கலைஞரும் அடே நம்ம குழந்தைகள், நம்மளால் ஆளாக்கப்பட்ட குழந்தைகள் சிறப்பாக உலகம் புகழும் அளவுக்கு பணி செய்கிறார் என்று அவர்களுடைய மனம் மகிழும். அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டு ஒரு 24 பேரை படிக்கிறோம். அவருக்கு சீல்டு நமது குழு சேர்மன் அசோக் அண்ணார் அவர்கள் நிறைவு விழாப்ப வழங்குவார்கள். விடுபட்ட ஸ்டூடெண்ட்டுக்கு உங்களுடைய கல்லூரிக்கு நாளை நமது வெங்கடேசும் நமது மோகன்ஜி எம்ஏஎம்பியிலும் கல்லூரியில் வந்து ஒப்படைப்பார்கள். நீங்கள் இந்த விழாவை எடுத்து இது இன்றைய டேட்டில் இருந்து நீங்கள் தினமும் 1 அல்லது 2 மணி நேரம் படிங்க. டாப்பர்ஸ் என்பது ரொம்ப திறமையானவர்கள். நீங்கள் நினைத்தால் அரசு பதவி உங்களுக்கு நிச்சயமாக காத்திருக்கு. முதல்ல 2 அப்ளிகேஷனில் நீங்கள் வேலைக்கு போகலாம். முதல்ல 2 அப்ளிகேஷனில் வேலைக்கு போகலாம். ஆக நீங்கள் தினந்தோறும் ஒரு 2 hours general knowledge prepare பண்ணுங்கள். அந்த ஸ்டூடெண்ட்டு தமிழ் துறை பிஏ தமிழ் பெயர் படிக்கிறோம். பரிசு அண்ணன் நிறைவு தலைமை உரையை போல கொடுப்பாங்க. எஸ் பூமணி அண்ணன் வீடு அருகில். K Netaji, V Logeswaran, Tamil department. ஏறத்தாழ 60 ஸ்டூடெண்ட்டில் மூணு பேரும் பாய்ஸ், இயற்கையாகவே நல்லா படிச்சிட்டு இருக்கிறீங்க, முயற்சி செய்யுங்க. MA Tamil, Preethi, Punitha, Dharshini, Logeswaran, Boopathi. Right, very good. ஆங்கிலத்துறை Kausika, Kaviya, Sanjay. Very good. Commerce துறை Padmesh, Abhishek and Mohana Sundaram. Very good. MCom Sabitha, Manoj, Gopika. Very good. Botany department Reema, Lohitha and Dhanalakshmi. Very good. Computer science Arul Karthikeyan, Surender, Dharshini Devi. Very good, very good. இந்த ஸ்டூடெண்ட் எல்லாம் ஜொலிக்கும் நட்சத்திரங்கள். நீங்க ஆளுக்கு ஒரு லட்சியம் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்க குடும்பத்தில் இது வந்து உங்க இன்னைக்கு டேட் வரைக்கும் கடின உழைப்புக்கு கிடைத்த வெகுமதி. இந்த பிரைஸ் வந்து உங்க வாழ்க்கைக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், உங்க பெற்றோருக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அனைத்து ஸ்டூடெண்ட்டும் நன்றாக படிக்க வேண்டும். அடுத்து நமது உலகத்திலே ரொம்ப கஷ்டமான இது இயற்றலும் ஈற்றலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. அரசியல் செய்வது ரொம்ப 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 கடின உழைப்பு. அந்த அரசியலால் தான் நம்ம அனைவரும் பிழைக்கிறோம். இப்போ நம்மளது ஆளுங்கட்சி, நம்மளது முதல்வர், கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, நன்றாக படியுங்கள், கல்வியை எவரும் பறிக்க முடியாது என்று நமது முதல்வர் ஒவ்வொரு டைமும் சமத்துவம், சமூக நீதி, சுதந்திரம் இப்படி விடாப்பிடியாக நம்மை காத்து வருகிறார். அதன் தொடர்ச்சியாக நம்ம இயக்கத்துக்காரங்க இப்போ பேசுவார்கள். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது.